NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சவுடு திரைப்படத்தை பற்றிய செய்தி. இந்த படத்தை ஸ்ரீ வாராகி அம்மன் நல்லாசியுடன் லாக்ஸ் பிலிம் சார்பில் ஸ்ரீ கண்ண லட்சுமணன் தயாரித்துள்ள படம் தான் சவுடு. இதன் இயக்குனர் ஜெயந்தன் அருணாசலம். இந்த படத்துக்கான ஆடியோ ரிலீஸ் வந்து பிரசாத் லேப் தியேட்டரில் நடந்தது. அந்த விழாவில் கலந்து கொண்ட அந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை பேரும் அந்த படத்தில் தான் பணியாற்றிய அனுபவங்களை வந்து ரொம்ப அழகாக தெரிவித்தார்கள். அதிலும் சொற்கோ கருணாநிதி, அதே மாதிரி இந்த படத்தோட PRO Vijayamurali அவர்கள், இப்படி வரிசையாக அத்தனை பேருமே வந்து அந்த படத்தை பற்றி சிறப்பை பற்றி அழகாக பேசினாங்க. பகவதி பாலா வந்து இந்த படத்துக்கு முக்கிய காரணமாக அந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை உருவாக்குவதற்கு அவர் தான் காரணம் என்று இந்த படத்தை இயக்குனர் சொன்னார். இந்த படம் அந்த அளவுக்கு கமர்ஷியல் படம். இன்றைக்கி நாட்டில் நடக்கிற ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டது. இளம் பெண்களின் பல பெண்கள் காணாமல் போகிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக அதன் இயக்குனர் ஜெயந்தன் அருணாசலம் படத்தை பற்றி சொன்னார் விழாவில். ஒரு கிராமத்தில் இளம் பெண்கள் தொடர்ந்து மாயமாகி வருகின்றனர். இதனால் பெண்ணை பெற்றவர்கள் மிகவும் பீதிக்குள்ளாகி அவதிப்படுகின்றனர். இதனால் ஊர் தலைவரான ராயப்பன் காவல்துறைக்கு புகார் தெரிவிக்கிறார். மாயமான பெண்களை கண்டுபிடிக்க இன்ஸ்பெக்டர் வீரபாண்டியை காவல்துறை நியமிக்கிறது. அவர் தனது பாணியில் விசாரணையை துவக்கிறார். மொத்தம் 14 இளம் பெண்கள் காணாமல் போனதாக அவருக்கு தெரிய வருகிறது. அதிர்ச்சி அடையும் அவர் விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தியதில் ஒரு கும்பல் மாட்டுகிறது. இவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவருக்கு மேலும் பல திடுக்கிடும் தகவல் கிடைக்கிறது. இது காரணமானவரின் பெயரை கும்பல் கூறியதும் இன்ஸ்பெக்டர் மேலும் அதிர்ச்சிக்குள்ளாகிறார். இப்படி பரபரப்பான கதையை எழுதி அதற்கு விறுவிறுப்பான திரைக்கதையை நானும் பகவதி பாலாவும் இணைந்து எழுதியுள்ளோம் என்கிறார் இயக்குனர் ஜெயந்தன் அருணாசலம். இது பகவதி பாலா இன்ஸ்பெக்டர் வீரபாண்டியனாகவும் ஊர் தலைவர் ராயப்பனாக படத்தின் தயாரிப்பாளர் ஸ்ரீ கண்ணன் லட்சுமணனும் நடித்துள்ளனர். மேலும் இதில் போண்டாமணி, சாப்ளின் பாலு, வைகாசி ரவி, கிளிமுக்கு ராமச்சந்திரன், மீசி ராதாகிருஷ்ணன், பொன்ராம், ஸ்ரீ கண்ணன், பகவதி பாலா, கீர்த்தி விக்னேஷ், ஆசிபா, KGR, AC John Peter, Sophia, Vaitheeswari, Vijay Regina, Pandi Murugan, Janakiraman, Rajan, Ajith, Anand Joshi, Abhimanyu, Thoothukudi Regina, George, Puduvai Karuna, Saranamkumar, Palanivel, Jagadish, Arun, Arasu, Kavitha, Balachander, Vijayakumar, Bhuvanesh ஏராளமான பேர் நடித்துள்ளனர். ஏசி ஜான் பீட்டர் இசையையும், பவர் சிவா நடன பயிற்சியும், ஜேசா சண்டை பயிற்சியும், ஜார்ஜி கலையையும், ராம்நாத் படத்தொகுப்பையும், மகிபாலன் பால் பாண்டி இருவரும் ஒளிப்பதிவையும், ஜான் பீட்டர், ரம்யா, முத்துபாபு, செல்வராஜ் மூவரும் பாடல்களையும் கவனித்துள்ளனர். விரைவில் திரைக்கு வரவிருக்கும் சவுடு படத்தை லாக் சினிமா நிறுவன ஸ்ரீ கண்ணலட்சுமி தயாரிக்க கதைவசனம் எழுதி ஜெயந்தன் அருணாசலம் இயக்கியுள்ளார். பக்கா கமர்ஷியல் படமாக பட்ஜெட் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் இந்த படத்தோட காட்சிகள்லாம் பிரம்மாண்டமாகவே இருந்தது. பகவதி பாலா அவர் பணியாற்றுகின்ற எந்த படமாக இருந்தாலும் இதுவரைக்கும் நின்றதாக வரலாறு இல்லை. அத்தனை படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அத்தனை படம் வியாபாரம் ஆயிருக்கு. அதில் மிகப்பெரிய திறமைசாலி அவர். அதே அடிப்படையில் தான் அந்த படத்தை உருவாக்கியிருக்கார். இந்த படமும் கிட்டத்தட்ட வியாபாரமாகி ரிலீஸ் ஆகிற சூழ்நிலையில் இருக்கிறது. அந்த படக்குழுவினரையும் இந்த இயக்குனரையும் பகவதி பாலாவையும் அனைவரையுமே இந்த பணியாற்றிய அத்தனை பேரையும் வந்திருந்த விருந்தினர்கள் அனைவரும் வாழ்த்தி பேசினார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.